بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي فرقانه الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال في موضع آخر: يا أيها الناس إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم زدنا علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றியும் புகழ்ந்தும் துதித்தும் ஆரம்பிக்கின்றேன். எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களாக நம்மை படைத்து இந்த உலகத்தில் நம்மை வாழச் செய்திருக்கிறான். இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கான இருப்பிடத்தை, தற்காலிக இருப்பிடத்தை அல்லாஹ் நமக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். ஆக இந்த உலகத்தில் வாழும் பொழுது, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு நம்மை படைத்த இறைவனை வணங்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருத்தல் வேண்டும்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்வை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ் பொதுவாக சொல்லுவான், இஸ்லாம் நமக்கு அழகாக எடுத்து முறைக்கும், இந்த உலக வாழ்க்கை நமக்கான ஒரு தேர்வு களம். நம்முடைய மறுமைக்காக நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை ஒரு தேர்வு களமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார். ஆக இந்த உலகத்தில் வாழும் பொழுது எந்த எந்த வடிவில் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய அமல்களை நாம் செய்வோமோ இன்ஷா அல்லாஹ் அத்தகைய வடிவில் அல்லாஹுடைய சான்றுகள் வெகுமதிகள் நமக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த உலகம் நமக்கான தேர்வு களமாக இருக்கின்ற காரணத்தினாலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த உலகத்தில் நிறைய நமக்கு பிடித்த விஷயங்களை கொண்டு அலங்கரித்திருக்கிறார். நமக்கு பிடித்த, மிகவும் பிடித்த, நம்முடைய மனசுகளை இழக்கச் செய்யக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய விஷயங்களை, மிகப்பெரிய இன்பங்களை, சுகங்களை உள்கொண்டு இருக்கிறது இந்த உலகம். ஆக பொதுவாக இத்தகைய உலகத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் குர்ஆனில் ரொம்ப தெளிவாக சொல்லி காட்டுவான், சஹர லகும் மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த். இந்த வானங்கள் மற்றும் அதில் உள்ளவைகள், இந்த பூமி மற்றும் அதில் உள்ளவை உங்களுக்காகவே அவன் படைத்திருக்கிறான். ஆக நமக்காக வேண்டியே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்திருக்கிறான். உலகத்தில் உள்ள படைப்புகளும் சரி, அல்லாஹ் சொல்லும் பொழுது ஹுவல்லதி ஹலகலக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, உலகத்தில் உள்ள அனைத்தையுமே உங்களுக்காக வேண்டியே படைத்திருக்கிறேன் அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கான். ஆக இதுல எந்த ஒரு பொய்யும் கிடையாது. அல்லாஹ் நமக்காக வேண்டியே உலகத்தை படைச்சிருக்கான். என்ன புரிஞ்சிக்கணும், அல்லாஹ் எந்த அளவுக்கு நமக்காக இந்த உலகத்தை படைத்திருக்கிறானோ இந்த உலகத்தை நாம் அல்லாஹ் கூறிய அடிப்படையில் அணுக வேண்டும். இந்த உலகம் நமக்காக வேண்டி படைக்கப்பட்ட உலகம்தான். கூடவே இதுவும் நம்ம யோசிச்சுக்கணும், இது நம்ம நிரந்தரமாக வசிக்கக்கூடிய இடமும் கிடையாது. அல்லாஹ் இந்த தற்காலிகமாக நம்மை இருக்க செய்திருக்கிற இடமாக இருக்கு. இந்த உலகத்தை அழகாக சொல்லுவாங்க, உங்க கையில இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த உலகம் உங்க கைக்குள்ள இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. உங்க சட்டை பைக்குள்ள இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. எப்ப இந்த உலகம் உங்க உள்ளத்தில் இடம் வாங்கிக் கொள்ளுமோ, உங்களது உள்ளத்தில் இந்த உலகம் எப்பொழுது இடத்தை பதித்து விடுமோ அப்பொழுதிலிருந்து மனிதனுடைய பிரச்சனை ஆரம்பமாகுது. இந்த உலகத்தை நாம எந்த அளவுக்கு அணுக வேண்டுமோ அந்த அளவுக்கு தான் அணுக வேண்டும். எதை விட்டு அல்லாஹ் நம்மை தள்ளி வைத்திருக்கிறானோ அதை விட்டு கண்டிப்பாக தள்ளி இருக்கணும். இந்த உலகம் அல்லாஹ் நமக்காக வேண்டி படைச்சிட்டான், ஆக என்ன வேண்டும்னாலும் உலகத்துல பண்ணிக்கலான்றதுக்கு நாம கிடையாது. எந்த இறைவன் நமக்காக இந்த உலகத்தை முழுக்க முழுக்க படைத்திருக்கிறானோ அதே இறைவன் தான் நமக்கான ஹலால் எது, ஹராம் எது, பேண வேண்டியது எது, தவிர்க்கப்பட வேண்டியது எது, எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து பிரித்து சொல்லியும் கொடுத்துட்டான்.
ஆக ஒரு முஸ்லிமாக, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு உண்மையான முஸ்லிமாக என்னுடைய உங்களுடைய இந்த உலக வாழ்க்கையின் அணுகுதல் எப்படி இருக்க வேண்டும்? நபி சொல்லி கொடுத்தாங்க நிறைய இடங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சொல்லி கொடுத்திருப்பான் நிறைய இடங்கள்ல குர்ஆன்ல. இந்த உலகத்தினுடைய உதாரணங்களை பொறுத்து அல்லாஹ்வுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, சுப்ஹானல்லாஹ், நிறைய விஷயங்களை எக்ஸாம்பிள்ஸ் எடுத்து காண்பிச்சு புரிய வைப்பான். இந்த உதாரணங்கள் எடுத்து காண்பிச்சு புரிய வைப்பான். இதை கொண்டு நீங்க புரிஞ்சிக்கணும். பொதுவாகவே உதாரணங்கள் நம்முடைய அறிவுக்குள்ள ஈஸியாக ஒரு செய்தியை உள்ள கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு பயன்படுத்துகின்ற ஒன்றா இருக்குது. உதாரணங்களை மேற்கொண்டு சொல்லி புரிய வைக்கும் பொழுது மனிதன் இலகுவாக புரிஞ்சுப்பான். எல்லாருடைய பேச்சுகள்ல இருக்கக்கூடிய ஒன்று தான் உதாரணங்கள் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறது. இது அல்லாஹுடைய வழிமுறையாகவும் இருக்கு. அந்த அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உதாரணங்களை பற்றியே சொல்லி கொடுப்பான். தில்கல் அம்சாலு நத்ரிபுஹா லின்னாஸ். சூரா அன்கபூத்துல அல்லாஹ் சொல்லுவான், தில்கல் அம்சால், இப்படிப்பட்ட இந்த உதாரணங்கள் எல்லாமுமே நத்ரிபுஹா லின்னாஸ், மக்களுக்காக வேண்டிய நாம் எடுத்துரைக்கிறோம். ஆக மக்களுக்காக உதாரணங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்துரைக்கிறான். இதன் மூலமாக என்ன பாடம் கிடைக்க போகுது மக்களுக்கு? அல்லாஹ் அதையும் சொல்லி கொடுத்துட்டான். வமா யஅகிலுஹா இல்லல் ஆலிமூன். இந்த உதாரணங்களை கொண்டு என்ன படிப்பினைகள் பெற வேண்டுமோ இந்த உதாரணங்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்களும் எல்லா மனிதர்களும் கிடையாது. அல்லாஹ் சொன்ன வமா யஅகிலுஹா, இந்த உதாரணங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள் அனைவரும். யார் புரிஞ்சுப்பாங்க? இல்லல் ஆலிமூன், யாருக்கு இந்த கல்வி அறிவு இருக்கிறதோ, யார் புரிஞ்சிக்க வேண்டிய எண்ணத்தில் இருக்கிறார்களோ, யார் கல்வியை கற்க முயல்கிறார்களோ, யாருக்கு கல்விக்கான ஆசை இருக்கிறதோ, அல்லாஹ் சொன்னா அத்தகைய நபர்களுக்கு தான் உதாரணங்கள் புரியும். புரிஞ்சிக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய உதாரணங்கள் நம்முடைய வாழ்க்கையின் மாற்றங்களை ஏற்படுத்தணும். அல்லாஹ்வுடைய உதாரணங்கள் எனக்கு புரியலை, அல்லாஹ் கொடுத்த உதாரணம் எனக்கு சரியா உள்ள நுழையலைன்னு சொன்னா அவனை விட அழகான உதாரணங்கள் கொடுக்கிறவன் யாராலே முடியாது. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உதாரணங்கள் எல்லாராலையும் புரிஞ்சிக்கப்பட வேண்டியது. அல்லாஹ் எதுக்கு இங்க ஆலிமூன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கான்? இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படை கல்வி எல்லாரும் கண்டிப்பா கத்துக்கிட்டு தான் இருக்கணும். அந்த அடிப்படை கல்விகள்ல யார் நல்ல முறையில கற்றுக்கொண்டு இருப்பார்களோ அவர்களுக்கு இந்த உதாரணங்கள் இலகுவாக புரியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த உதாரணங்களோடு எடுத்து புரிய வைக்கிறதுல ரொம்ப சிறந்த நபர். ஆக அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய குர்ஆனிலும் சரி, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பேச்சுகளிலும் சரி, நிறைய விஷயங்கள் உலக வாழ்க்கையை பற்றி அழகாக சொல்லி கொடுத்திருப்பாங்க.
இன்னைக்கு எந்த உலகத்தை அடைவதற்காக நாம அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளையும் கூட தட்டி செல்லக்கூடிய நிலைமை ஏற்படுதோ, இலகுவாக வணக்க வழிபாடுகளை மிஸ் பண்ணக்கூடிய நபர்களாக நாம் இருக்கிறோமோ, எதுக்காக? உலகத்திற்காக. இந்த உலகம் சம்பந்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல ரொம்ப அழகாக சொல்லியிருப்பான், நபியும் ரொம்ப அழகாக நமக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இப்படிப்பட்ட உதாரணங்கள்ல ஒரு சில உதாரணங்கள் கண்டிப்பாக நாம புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், புரிஞ்சியே ஆக வேண்டும். ஏன்? அப்பொழுதுதான் இந்த உலகம் சம்பந்தமான உண்மையான நிலை என்ன நமக்கு புரிய வரும். ஆக முதலாவதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்து யூனுஸ்ல அழகாக சொல்லிக் கொடுப்பான் உலகத்துடைய உதாரணத்தை. அல்லாஹ் உலகத்தை கம்பேர் பண்ணி பேசியிருப்பான். சுப்ஹான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான், இன்னமா மஸலுல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையுடைய உதாரணம் என்பது கமா இன் அன்சல்நாஹு மினஸ் ஸமா, வானத்திலிருந்து நாம் இறக்கக்கூடிய நீரை போன்றது, வானத்திலிருந்து அல்லாஹ் இறக்கக்கூடிய மழையை போன்றது. நம்முடைய உலக வாழ்க்கை அல்லாஹ் தாலா மழையோடு ஒப்பிட்டு பேசுறான். அது அல்லாஹ் விவரிச்சுன்னு சொல்லுவான், ஃபக்தலத பிஹி நபாத்துல் அர்த் மிம்மா யஅகுலு الناس வல் அன்ஆம், மனிதர்கள் கால்நடைகள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை அந்த மழையின் மூலமாக இந்த உலகம், இந்த பூமி வெளிப்படுத்துகிறது. கால்நடைகள் மற்றும் மனிதர்கள் நாம் உண்ணக்கூடிய தாவரங்கள், உணவு வகைகள் இந்த பூமி வெளிப்படுத்துகிறது. ஹத்தா இதா அகதத்தில் அர்து சுஹ்ருஃபஹா வஸய்யனத், இந்த உணவுகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு உலகம் நல்ல பூத்து குலுங்குது. அந்த பூமி பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது, செழிப்பாக இருக்குது, பச்சை பசேல்னு இருக்குது. எதனால? அல்லாஹ் சொல்ற, அந்த வானத்திலிருந்து இறக்கப்படுகின்ற மழையினால. அந்த மழையை கொண்டு பூமியில அல்லாஹ் தஆலா இத்தகைய விஷயங்களை வெளி கொண்டு வரான். இந்த பூமி இதை கொண்டு பார்க்கும் பொழுது அழகானதாக காட்சியளிக்கப்படுது, நல்ல நல்ல காட்சியை கொடுக்குது. அல்லாஹ் பிறகு சொல்லுவான், வதன்ன அஹ்லுஹா அன்னஹும் காதிரூன அலைஹா, இந்த பூமியை உள்ளவர்கள் அவங்க நம்பிக்கை கொண்டிருப்பாருங்க, இந்த விளைச்சலை அறுக்கிறதுக்கு நான் தகுதியான நபரா இருக்கேன், இந்த பூமி வெளிப்படுத்துகிற விளைச்சலை அறுவடை செய்யறதுக்கு எனக்கு சக்தி இருக்கு. எப்படி ஒரு விவசாயி எல்லாத்தையும் எல்லா முயற்சிகளையும் போட்ட பிறகு அறுவடை செய்யறதுக்கு காத்து கொண்டிருப்பானோ, அதே போல் அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை கொடுக்கிறான், பூமி அதனுடைய தாவரங்களை கொண்டு பூத்து குலுங்குது. அந்த நிலமுடையவர் அந்த விளைச்சல்களை அறுவடை செய்ய சக்தி பெற்றவராக இருக்கிறாரு. இதை நினைச்சுப்பாங்க. அல்லாஹ் பிறகு சொல்லி கொடுக்கிறான், அச்சாஹா அம்ருனா லைலன் அவ் நஹாரா, அந்த இரவிலோ அல்லது அந்த பகலிலோ அல்லாஹ்வுடைய முடிவு, அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து இறங்குது. எப்படி ஆகுது?
ஹசீதா, எல்லாத்தையும் தரமட்டமா ஆக்கிறது. எந்த எந்த விஷயங்களை பூமி வெளிப்படுத்துச்சோ அது எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளையினால ஒரு இரவிலோ அல்லது பகலிலோ எல்லாம் தரமட்டமா ஆகிறது. எந்த அளவுக்கு ஆகிறது? கஅல்லம் தக்ன பில் அம்ஸ், நேத்து பார்த்த காட்சிகள் பார்க்காத மாதிரி ஆயிருது. நேத்து வரைக்கும் எந்த பூமி எல்லாத்தையும் வெளிப்படுத்தி அழகானதா காட்சியளிக்கப்பட்டுச்சோ அது இன்னைக்கு பார்க்கும் பொழுது நேத்து இப்படி இருந்த பூமி இது இல்லையே, நேத்து எப்படி இருந்துச்சு, அந்த ஒரு இரவுல ஒரு பகல் நடந்த சின்ன காரியம் அல்லாஹ்வுடைய நாட்டம் எப்படி மாறிடுச்சு, நேத்து இப்படி இல்லவே இல்லைன்ற அளவுக்கு பூமி மாறப்படுது. கதாலிக் நுஃபஸ்ஸிருல் ஆயாத்தி லிகௌமி யதஃபக்கரூன். அல்லாஹ் சொல்றான், இப்படித்தான் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு நாங்க உதாரணங்களை கொடுக்கிறோம், வசனங்களை தெளிவுபடுத்தி கொடுக்கிறோம். அல்லாஹ் இங்கே நல்லா கவனிக்கணும். அல்லாஹ் நம்முடைய உலக வாழ்க்கையை ஆரம்பிச்சான். உலக வாழ்க்கை உதாரணம் என்பது மழையை போன்றது. ஆக இதை கொண்டு புரிஞ்சிக்க முடியும், இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் மழையை போல சொல்றா அப்படின்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நாட்டம் எப்படி இருக்கோ நமக்கு தெரியாது. ஆக அல்லாஹ்வுடைய நாட்டம் எப்படி இருக்குமோ அதை நம்மால எல்லா நேரங்கள்லையும் ஜீரணிச்சு கொள்ளவும் முடியாது. ரொம்ப ஆசையாக பார்த்து ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்போம், அல்லாஹ் திடீர்னு எடுத்துடுவான். அது நமக்கு உடனே அந்த திருப்தியை கொடுக்காது, நம்ம உடனே சிரிச்சிடாது, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். இன்னும் உதாரணங்களோடு புரிய வைக்கணும் அப்படின்னா, நம்ம பிள்ளைகளை வளர்ப்போம். நாம இன்று நாம பெற்ற நம்முடைய பிள்ளை நல்ல ஆசையாக வளர்ப்போம். பெரியவன் ஆன பிறகு இந்த பிள்ளை என்ன நல்லபடியா பார்த்துப்பான், பெரியவன் ஆன பிறகு இந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை இருக்கணும், இவன் மூலமாக இவனை சுத்தி இருக்கிற ஒரு 10 பேராச்சும் நல்லபடியா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நாம நம்முடைய உழைப்புகளை எவ்வளவு வேண்டுமானாலும் போட்டு பிள்ளை வளர்க்கலாம். நல்ல நல்ல படிப்புகளை கொடுப்பாங்க, படிக்கிறதுக்கு நல்ல நல்ல மதரசாக்கள், ஸ்கூல், காலேஜ் நல்லபடியா தேர்ந்தெடுப்பாங்க. நிறைய செலவுகள் பண்ணி நிறைய இறைச்சி கொட்டி கொட்டி படிக்க வைப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு காலம் வரும், இந்த புள்ள அவனுடைய சொந்த காலில் நின்று பிற மக்களை பார்த்துக்கக்கூடிய நிலைமை ஏற்படணும். அல்லாஹ் என்ன பண்றான்? திடீர்னு அந்த பிள்ளைக்கு மௌத்தை கொடுக்குறான். திடீர்னு அந்த பிள்ளைக்கு மௌத்தை கொடுக்குறான். எப்படி இருக்கும் பெற்றோர்களுக்கு? எந்த பிள்ளைய ஆசை ஆசையாக என்னுடைய ஆசைகளை கூட மூடி வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைக்காக நான் இவ்வளவு உழைச்சேனோ இவ்வளவு கொட்டினேனோ அந்த உழைப்புக்கான ரிசல்ட்டை பார்க்க முடியாம போயிருச்சே. புரியுதா? நான் கொட்டின உழைப்புக்கான ரிசல்ட் நான் பார்க்க முடியாம போயிருச்சு. அந்த புள்ள தான் காலில் நிக்க வரும் பொழுது இன்னால் இல்ல, அல்லாஹ் அந்த பிள்ளைக்கு ரூஹ் எடுத்துடுறான், மௌத்து கொடுத்துடுறான். இது புரிஞ்சிக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய உலக வாழ்க்கையை நாம விரும்புற மாதிரியே அல்லாஹ் கொண்டு போக மாட்டான்.
ஆக புரிஞ்சிக்கணும், இந்த உலக வாழ்க்கை நம்முடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டது. அல்லாஹ் எப்ப நாடுகிறானோ ஒரு நொடியில் மாற்றக்கூடிய வல்லமை உடையவன். ஒரு நபர் ஆசை ஆசையாக வீடு கட்டுவார். இந்த ஒரு வீடு கட்டுறதுக்காக வேண்டிய பல ஆண்டுகளுடைய உழைப்பு இருக்கும். பல ஆண்டுகள் உழைச்சிருப்பார். நாடை விட்டு நாடு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பார். தான் வயிற்றை கட்டி போட்டு உழைச்சு கட்டியிருப்பார். கட்டின வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி கபருக்குள்ள போய் சேர்ந்திருப்பார். நவுதுபில்லா. எப்படி இருக்கும் அவங்களுக்கு? எந்த வீட்டுல ஒரு நாளாவது நான் இருந்துட மாட்டேனான்ற ஆசையில ஆசை ஆசையாக கட்டிருப்பானோ அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி கபர்கள் காத்து இருக்கும். கபருக்குள்ள நுழைஞ்சிருப்பான். அவனை கபருக்குள்ள போட்டு புதைச்சிருப்பாங்க, மண்ணை போட்டு மூடி இருப்பாங்க. ஆக நல்லபடியாக புரிஞ்சு கண்பார்ந்தவர்களே, இந்த உலக வாழ்க்கை நம்முடைய எண்ணங்கள் ஏத்த மாதிரியே போகாது. அல்லாஹ்வுடைய நாட்டம் அந்த ஒரு நொடி நமக்கு போதுமானது உலக வாழ்க்கையை அப்படியே தலைக்கீழா புரட்டி போடுறதுக்கு. ஆக நம்முடைய எண்ணங்கள் முழுக்க முழுக்க இந்த உலகத்தை ஒட்டி இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுக்கானவர்கள் நாம அல்லாஹ்வுக்கானவர்கள். அல்லாஹ் இந்த உலகத்தை நம்முடைய தற்காலிக ஒரு பயணத்தின் ஒரு இடமாக கொடுத்திருக்கான். இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்ட பிறகு நல்லபடியாக தெரிஞ்சுக்கலாம் இந்த உலக வாழ்க்கை நமக்கு எப்படிப்பட்டது ஒன்றா இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி அழகா புரிய வைக்கும் பொழுது நபி ஒரு பக்கம் இன்னும் அழகா சொல்லி கொடுப்பாங்க. எந்த உலகத்துக்கு பின்னாடி இவ்வளவு ஓடுறீங்களோ, எந்த உலகத்தை பிடிக்கிறதுக்காக தொழுகை இல்லை, அது இல்லை, எந்த ஒரு வணக்கம் இல்லாம அல்லாஹ்வை தட்டி கழிச்சு உலகத்துக்காக ஓடுகிறீர்களோ, இந்த உலகம் அல்லாஹ்வின் பாதையில் அல்லாஹ்வின் பார்வையில எந்த ஒரு மதிப்பும் இல்லாத ஒண்ணு. எந்த உலகத்தின் சின்ன காசுகளுக்காக தங்கங்கள் சேகரிக்கிறதுக்காக இவ்வளவு கஷ்டப்படுகிறோமோ, நபியுடைய வார்த்தையை கேட்கும் நபி சொன்னாங்க, அல்லாஹ் கிட்ட இந்த உலகத்துக்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. நபி அதுக்கு அழகாக உதாரணத்தை கொடுத்திருப்பாங்க. நபி சொல்லியிருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லவ் கானத்தி துன்யா தஅதிலு இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் இந்த உலகம் என்பது ஜனாஹ பஊதத்தின், கொசுவினுடைய ஒரு ரக்கை அளவாவது மதிப்பு மிக்க ஒன்னாக இருக்கும் அப்படின்னா நபி சொன்னாங்க, இந்த உலக வாழ்க்கை, இந்த உலகம் என்பது அல்லாஹ்வுடைய பார்வையில கொசுவின் ஒரு ரக்கை அளவாவது அல்லாஹ் கிட்ட மதிப்பு உலகத்துக்கு இருக்கு. எப்படி ஒரு கொசுவுடைய ஒரு ரக்கைக்கு மதிப்பு இருக்கோ அந்த கொசுவின் ஒரு ரக்கை அளவாவது மதிப்பு அல்லாஹ் கிட்ட உலகத்துக்கு இருக்கு அப்படின்னா நபி சொல்லி கொடுத்தாங்க, மா சகா மின்ஹா காஃபிரன் ஷர்பத்தமா, அல்லாஹ் இந்த உலகத்துல எந்த ஒரு காஃபிருக்கும் ஒரு முடக்கு தண்ணியும் கொடுத்திருக்க மாட்டான். உதாரணம் புரியுதா? எந்த ஒரு காஃபிருக்கும் அல்லாஹ் ஒரு முடக்கு தண்ணியை கூட கொடுத்திருக்க மாட்டான். எப்ப இந்த உலகத்தை அல்லாஹ்விடத்துல, இந்த உலகத்தை அல்லாஹ் பார்க்கும் பொழுது ஒரு கொசுவின் ஒரு ரக்கை அளவாவது மதிப்பு அல்லாஹ் கிட்ட இருந்தாலும் அல்லாஹ் சொன்னா, நபி சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹ் இந்த உலகத்துல காஃபிர்களுக்கு ஒரு முடக்கு தண்ணியும் கொடுக்க மாட்டான். ஆனா அப்படியா இருக்கு நிலைமை. காலங்காலமாக வரலாறுகள் நமக்கு சான்றா இருக்குல்ல, சரித்திரங்கள் நமக்கு எவிடன்ஸா இருக்குது. எல்லா காலகட்டத்திலையும் முஸ்லிம்களை விட அழகான உலக வாழ்க்கையை காஃபிர்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, வாழ்ந்துகிட்டும் இருப்பாங்க.
இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த உலக வாழ்க்கை அல்லாஹ் கிட்ட அந்த மதிப்பற்றது, எந்த ஒரு மதிப்பு அல்லாஹ் கிட்ட கிடையாது. இந்த உலகத்துக்கு பின்னாடி நாம ஓடிக்கிட்டு இருக்கோம். அல்லாஹும் வேணாம், நபியின் வார்த்தைகள் வேணாம், அல்லாஹ் நம்ம கடமையாக்கான கடமைகளும் வேணாம், நபி சொல்லி கொடுத்த சுன்னாவும் வேணாம், எதுவும் வேணாம், இந்த உலகம் எனக்கு வேணும். எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கணும். சுப்ஹானல்லாஹ். நபி இதை இன்னும் அழகாக புரிய வச்சிருப்பாங்க. சஹாபாக்களோட மதீனாவுடைய ஒரு மார்க்கெட்டை கடந்து நபி போயிட்டு இருப்பாங்க. அப்ப ஒரு ஆடு ஒன்று செத்து கடந்திருக்கும், ஒரு ஆடு செத்து கடந்திருக்கும். ஆட்டுடைய காது வெட்டப்பட்டு துண்டிக்கப்பட்டிருக்கும். நபி சஹாபாக்களோடு போய்கிட்டு இருக்காங்க. நபி கூப்பிட்டு கேட்பாங்க, தோழர்களே, இந்த ஆட்டை உங்கள யாராவது ஒரு திர்ஹம் கொடுத்து வாங்குவீங்களா? இந்த ஆட்டை உங்கள ஒரு திர்ஹம் கொடுத்து வாங்குற நபர் யார் இருக்கீங்க? அப்ப அந்த சஹாபாக்கள் சொன்னாங்க, நபி என்னாச்சு, ஆடு உயிரோட இல்லை, செத்துருச்சு. செத்து போன ஆடு நமக்கு எந்த யூஸும் கிடையாது சாப்பிட்றதுக்கு. இன்னும் பெரிய கொடுமை, காதுகள் துண்டிக்கப்பட்டிருக்கு, குறையுள்ள ஆடா இருக்குது, செத்து உயிரும் இல்லை, செத்து கிடக்குது. இந்த ஆடு நபியே உயிரோட இருந்தாலுமே யாரும் ஒரு திர்ஹம் கொடுத்து வாங்க மாட்டாங்க, செத்தும் கிடக்குது, இதை யார் வாங்க ஒரு திர்ஹம் கொடுத்து? அப்ப நபி சொல்லி புரிய வச்சாங்க. எப்படி நபி அந்த நேரத்துல அந்த கிட்ட இருந்த சஹாபாக்களை கூப்பிட்டு கவனமாக பார்க்க சொல்லி கேட்க சொல்லி புரிய வச்சாங்க. எப்படி உங்க கிட்ட இந்த ஆட்டின் நிலைமை இருக்குதோ, அல்லாஹ் கிட்ட இதை விட ரொம்ப மோசமாக இருக்குது உலகத்தின் நிலைமை. அல்லாஹ் கிட்ட இந்த உலகத்திற்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தை அல்லாஹ் படைச்சா நமக்காக, இந்த உலகத்தை அல்லாஹ் படைச்சிருக்கான் நமக்காக. எதுக்காக படைச்சிருக்கான்? இந்த உலகத்துல வாழும் பொழுது எப்படிப்பட்ட உலக வாழ்க்கையை நாம மேற்கொள்ளணும். நமக்கு அழகான முன் உதாரணமான வாழ்க்கைகள் நமக்கு முன்ன இருக்கு. நபிமார்களின் வாழ்க்கைகள் காலங்காலமாக பார்க்க முடியும். ஆதம் அலை இஸ்லாம்ல எடுத்துக்கலாம், நூஹ் அலை இஸ்லாமா இருக்கட்டும், இப்ராஹிமா இருக்கட்டும், மூசாவா இருக்கட்டும், ஈசாவா இருக்கட்டும் அலைஹிமுஸ்ஸலாம். ஏன் நம்முடைய நபியான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவராக இருக்கட்டும், அவங்களுக்கு பிறகு வாழ்ந்த சஹாபாக்களாக இருக்கட்டும், தாபியீன்களாக இருக்கட்டும், தபஉ தாபியீன்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய இமாம்களாக இருக்கட்டும், இவங்க எல்லா வாழ்க்கையும் நமக்கு ஒரு முன் உதாரணமான வாழ்க்கைகளாக இருக்குது. எப்படி உலகத்தை அவங்க அணுகுனாங்க, எப்படி மார்க்கத்தை சரியாக அவங்க கொண்டு போனாங்க. இஸ்லாம் உலகத்தை முழுக்க முழுக்க விட்டு ஒதுக்கிறங்கன்னு சொல்லலை. உலகம் நமக்கானது, அல்லாஹ் நமக்காக வேண்டிய படைச்சு கொடுத்துருக்கான். நம்ம எவ்வளவு வேண்டுமானாலும் நிறைய நிறைய சம்பாதிக்கலாம். ஆரம்பத்தில் சொன்ன அதே வார்த்தைகள் தான். இந்த உலகம் நம்ம கையில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம சட்டை பையில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த உலகம் நம்ம உள்ளத்துக்கு அடைஞ்சிருச்சு அப்படின்னா, நம்ம உள்ளத்தை இந்த உலகம் தொற்றுருச்சு அப்படின்னா புரிஞ்சிக்க நம்முடைய வஃபாத், கல்பு வஃபாத் ஆரம்பமாயிருச்சு.
இந்த உலகத்தை எந்த அளவுக்கு சஹாபாக்கள் புரிந்து வாழ்ந்தார்களோ, எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக எடுத்துரைத்து வாழ்க்கையை காண்பித்து சென்றார்களோ அந்த வழியில வாழ்க்கை வாழ முயற்சிக்கணும். இன்னும் நிறைய விஷயங்கள் மறுமை சம்பந்தமாக எந்த அளவுக்கு ஒப்பிட்டு நபி சொல்லி கொடுத்துருக்காங்க, மறுமை சம்பந்தமாக எந்தெந்த விஷயங்கள் நபி கம்பேர் பண்ணி பேசியிருக்காங்க, உலகம் என்ன மறுமை என்ன, அப்ப அந்த கம்பேரிசனுக்கு பிறகு மறுமைக்காக வாழ்றது சரியா உலகத்துக்காக வாழ்றது சரியா, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தா வரக்கூடிய வாரத்தை பத்தி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அன்பார்ந்த அடியார்களே, நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவின் வாயிலாக நான் உங்களுக்கு முன்னால் சொல்ல வேண்டிய விஷயம் இது ஒன்று தான். இந்த எந்த உலகத்துக்காக நாம் ஓடுறோமோ அல்லாஹ் இந்த பயணத்தை அழகான பயணமாக ஆக்குவானாக. எவ்வளவு நாம சம்பாதிக்க சேகரிக்க விரும்புகிறோமோ ஹலால் ரீதியாக குடும்ப மக்களுக்கு சேகரிக்கும் வண்ணம் நமக்கு பிறகு நம்முடைய பிள்ளைகளை மற்றவங்களுக்கு முன்னாடி கையேந்த விடாம அவங்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் ஏற்பாடு செய்யக்கூடிய வழிகளை ஹலாலான முறையில் தேடக்கூடிய வாய்ப்புகளை வழங்குவானாக. ஆக அல்லாஹ் நமக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்கான். நான் நிறைய இடங்களில் சொல்றதும் இதுதான். அல்லாஹ் நமக்கு உலகத்தில் ஹலாலான வழிகள் நிறைய கொடுத்துருக்கான். ஹராமை கம்பேர் பண்ணும் பொழுது ஹராமான வழிகள் ரொம்ப குறைஞ்சது. நாம கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா அதை இலகுவாக வாழ்க்கையிலிருந்து தட்டி கழிச்சிடலாம். ஆனால் சைத்தான் சீக்கிரமாக பண்ண விட மாட்டான். அன்பார்ந்தவர்கள், சைத்தான் சீக்கிரமாக ஹராமுடைய வாயில்களை வாழ்க்கை விட்டு மூடிட மாட்டான். நிறைய சிக்கல்கள் இருக்கும், நிறைய போராட்டங்கள் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும். இதையெல்லாம் நாம தாங்கி தான் ஆகணும், கடந்து தான் வந்தாகணும். அல்ஹம்துலில்லாஹ். ஆக இந்த உலக வாழ்க்கையை எந்த அளவுக்கு நபி நமக்கு காண்பித்து சென்றார்களோ, எந்த அளவுக்கு சஹாபாக்கள் வாழ்ந்து மறைந்தார்களோ அந்த அடிப்படையில் அவர்களை போன்று வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ளணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்ற எனக்கும் சரி, கேட்கிற உங்களுக்கும் சரி, சொன்னதை விட கேட்டதை விட அதிக அதிகமாக வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை வழங்குவானாக. அல்லாஹ் எதுவரை நம்மை வாழச் செய்வானோ உண்மையான முஸ்லிமாக, பெயர் தாங்கி முஸ்லிம்களாக அல்லாமல் உண்மையான முஸ்லிமாக, நபி வழியில் வாழுகின்ற முஸ்லிமாக, சஹாபாக்கள் கற்றுத்தந்த கற்பித்தல்கள் மூலமாக வாழக்கூடிய முஸ்லிமாக வாழச் செய்வானாக. அல்லாஹ் எப்பொழுது நம்மை அழைத்துக் கொள்வானோ ஈமானிய சிறந்த நிலையில் அழைத்துக் கொள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். أقول قولي هذا أستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. بسم الله، الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه من والاه، وبعد. அன்பார்ந்தவர்களே, வெள்ளிக்கிழமை நினைவூட்டல் தான்.
அல்லாஹ் படைத்த நாள்களில் சிறந்த நாளாக வெள்ளிக்கிழமை இருக்கிறது. இந்த வெள்ளிக்கிழமைகளில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் நபி அவர்கள் மூலமாக நிறைய அமல்கள் காட்டப்பட்டிருக்குது. ரொம்ப இலகுவாக பேணக்கூடிய அமல்களில் திக்ருகள் ஒன்று. அல்லாஹுடைய புகழ்ச்சி ரொம்ப அதிக அதிகமாக இருத்தல் வேண்டும். அல்லாஹுடைய புகழ்ச்சியை விட வேறு எந்த வார்த்தைகளுக்கும் நம்முடைய நாவுகள் இடம் கொடுக்கக்கூடாது. நம்முடைய நாவுகள் <clears throat> நனையப்படக்கூடிய மிக சிறந்த வார்த்தைகளாக அல்லாஹுடைய திக்ருகள் இருக்குது. அல்லாஹ்வை அதிக அதிகமாக திக்ரு செய்யணும். பொது நாட்கள்லையும் சரி, இந்த வெள்ளிக்கிழமையில் இன்னும் அதிகமாக அல்லாஹ்வுடைய திக்ருகளில் ஈடுபடணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் இதற்கு பிறகு அதிகமாக நம்முடைய நாவு நனையப்படணும் அப்படின்னா நபியின் மீதுள்ள அன்பினை வார்த்தை ரீதியாக வெளிப்படுத்தக்கூடிய சலவாத்துகளும் சலாம்களும், நபியின் மீதுள்ள அன்பினை வார்த்தைகள் ரீதியாக வெளிப்படுத்தக்கூடிய சலவாத்தினையும் சலாமினையும் அதிக அதிகமாக நம்முடைய நாவுகள் மூலமாக நாம் வெளிப்படுத்தணும். நம்முடைய குடும்ப மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், உறவுகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நண்பர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதிகமாக அல்லாஹ் திக்ரு செய்வோம், பிறகு நபியினுடைய செலவாத்து அதிகமாக சொல்லுவோம். இன்னும் இந்த வெள்ளிக்கிழமையுடைய கடைசி நிமிடங்கள், மக்ரிபுக்கு முன்ன அசருக்கு பிறகு அல்லாஹ்வுடைய இடத்தில் நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய சிறந்த நேரங்களாக அது இருக்குது. நம்முடைய தேவைகள் நிறைய இருக்குது, பிரச்சனைகள் நிறைய இருக்குது. தனி மனித பிரச்சனையாக இருக்கட்டும், சமூக பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் எண்ணி நேரங்களை ஒதுக்கி ஒரு அரை மணி நேரமோ 10 நிமிஷமோ அல்லாஹ் கிட்ட தனியாக உட்கார்ந்து கையை உயர்த்தி முறையிடணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு இத்தகைய தெளிவான வாக்கியத்தை வழங்குவனாக, அவனோடு அதிக அதிகமாக உறவு கொள்ளக்கூடிய மக்கள் நம்மை ஆக்கியருள்வானாக. அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய மக்களாக, நபியின் மீது செலவாத்துகளை சலாமை அதிக அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கியருள்வானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عباد الله رحمني ورحمكم الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم جليلا جبارا يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.